நீஸ்வராய நமக்கு குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி ஸ்ரீ பொன்முத்து கற்பனசாமி அங்காள பரமேஸ்வரி அம்மன் துணையுடன் அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன் இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல் வாழ்த்துக்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த குரு பயிற்சியை யார் எதிர்பார்க்குறாங்களோ இல்லையோ நீங்க கண்டிப்பா எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய துலாம் ராசி அன்புங்களேன் சுக்கரன ராசி அதிபதியாக கொட்ட உங்களுக்கு இது ஒரு என்ன மாதிரி நான் குரு காலகட்டம் கொடுக்கும் அப்படின்னா அந்த மே ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரோதி வருடம் தமிழ் மாதம் சித்திரை பதினெட்டாம் நாள் புதன்கிழமை பதினொன்று ஐம்பத்தாறுக்கு குரு பகவான் மேஷராசிலேருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகிறார் மூணுக்கும் ஆறுக்கும் அதிபதியான தனுசு ராசிக்கும் மீன ராசிக்கும் இவர் வந்து மறைவு ஸ்தானத்தில் ரிஷபம் இருக்கிறது போது மறைந்த குரு என்ன பண்ணுவார் அஷ்டம குரு வந்தாலே பிரச்சனை கவலை இருக்குமே அஷ்டம குரு குரு வந்து அஷ்டமாயிட்டாருன்னா ரொம்ப பிரச்சனையை கொடுப்பாரு அப்படின்னு கவலைப்பட தேவையில்லை ஏன்னு கேட்டிங்கன்னா துலாம் சுக்கரனுடைய வீடு ராசி லக்னமாக இருந்தாலும் சரி ராசியாக இருந்தாலும் குரு குரு சுக்கரனுடைய வீடு நீங்கள் இந்த குருவை பார்த்து நீங்கள் அவ்வளோவா பயப்பட தேவையில்லை ஏன்னா குரு மறையிறது துலாம் ராசிக்கு ஒரு வகையில் நல்லது ஆனால் கோச்சாரப்படி குரு மறையும் போது சில பொருளாதார நெருக்கடிகளும் கொடுக்கும் அப்படிங்கிறதுக்கு மாற்றுக்கிறதுக்கிடமல்ல அது ஒரு பாசிட்டிவும் நெகட்டிவும் இந்த முழு பதிவை நீங்கள் பார்க்கும்போது கண்டிப்பாக கிடைக்கும் நிறைய பேர்த்துக்கு இந்த மாதிரி பதிவுங்களை நாங்கள் நட்சத்திர வாரிய தசாபுத்தி பலன்கள் சொல்லும் போது புரியலை அப்படின்னு யாராவது சந்தேகப்படுறீங்க உங்களுக்கு புரியலன்னு நீங்கள் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை முழுக்க முழுக்க பார்த்துட்டு திரும்ப திரும்ப கேளுங்க வயது வாரியாக உங்களுக்கு திசாபூத்தி வாரியாக பிரித்து கொடுத்துருக்குறோம் அப்படிங்கும்போது உங்கள் வயசுக்கும் உங்கள் திசைக்கும் என்ன பலன் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க வீடியோ முழுசாக பாருங்கள் அப்போ தான் தெரியும் வெளிநாடு மால் மக்களுக்கும் இது ரொம்ப உதவிகரமாக இருக்கும் தோதிடம் அப்படிங்கிற ஒரு கலை அப்படிங்கிறது முன்னையே தன்னுடைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் செயல்பாடுகள் இருந்தால் மட்டுமே வெற்றியை கொடுக்கும் அப்படி இது ஒரு உபயோகமான தகவல்கள் நிறைந்திருக்கக்கூடிய பதிவு இது துலாம் ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் அப்படின்றது துலாம் ராசிக்காரங்க தான் இதை பார்க்கணும் இல்லை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் அல்ல அனைவருக்கும் பகிர்ந்து பயனளிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன் இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பெல்லைக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை பேனலை ஆன் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா தொடர்ந்து எங்களுடைய பயனுள்ள வீடியோ தொகுப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அதை பார்த்து பகிர்ந்து பயனளிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன் சுக்ரன் ஏழாம் இடத்துல குரு ஏழாம் இடத்துல எட்டாம் இடத்துக்கு அஷ்டம குருவாக வரும்போது எப்படிப்பட்ட பலன்கள் இருக்கு அப்படின்னு சொல்லும் போது துலாம் ராசிக்காரங்க அர்த்தாஷ்டம சனியே ஒரு பல வகையில கடந்து சோர்வாகி பிரச்சனைகள்லேருந்து உள்ளாகி ஒரு நாலாம் இடத்து இந்த இது வந்து எப்படின்னா வண்டி வாகனத்தில் விபத்துக்கள் வண்டி வாகனத்தின் மூலியமாக செலவுகள் அப்படிங்கிறதுலாம் ஆயே தந்துருக்கும் கண்டிப்பாக துலாம் ராசிக்காரங்க கண்டிப்பாக இருக்கும் ஒன்றும் வீடு மனைனால் பிரச்சனை வந்திருக்கும் இல்லை அப்படின்னா வண்டி வாகனத்தோடைய விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் முடிஞ்சிருக்கும் இந்த மூணு வருட காலங்கள் உங்களுக்கு சொல்லில் அடங்கா துளையரங்களை இருக்குது அப்படின்னு சொல்லலாம் இந்த சனி மீண்டு வரும்போது கேது எப்படிப்பட்ட இடத்துல இருந்தால் ராசிக்கே இருந்து உங்களை கஷ்டப்படுத்தினார் வாழ்க்கையே வெறுத்து போச்சிங்க அந்த மாதிரி அதே மாதிரி அட்டாஷ்டம சனிலேருந்து மீண்டு வந்தது ஒரு ஆக சிறந்த ஒரு நல்ல விஷயமாக அது பார்க்கப்படுகிறது அதே மாதிரி மன உளைச்சல் கடினமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டத்தில் ஏழாம் இடத்து குருவை அனுபவிக்க ஆறு மாதங்களே இருந்த நிலைமையில் அடுத்து வருகின்ற எட்டாம் இடத்து குரு விரைவாக வந்துடுச்சிங்களே அப்படிங்கிற மாதிரி உங்கள் மனசில் ஒரு கணக்கு போட்டு வச்சுருக்கீங்க அந்த விரைவு குரு வந்து உங்களுக்கு நிம்மதியை கொடுப்பாரா கஷ்டத்தை கொடுப்பாரா அப்படிங்கிறது உங்களுடைய எண்ணங்கள் அப்படிப்பட்ட விஷயங்களில் தசாபுத்தி ரீஜி நட்சத்திர வாரியாக தசாபுத்தி பலன்கள் சொல்லும்போது கோச்சாரத்துடன் நினைத்து சொல்லும்போது உங்களுக்கு உங்களுடைய ஜாதகம் பார்த்து எந்த திசை போயிட்ருக்கோ அதுக்கான பலன்கள் இது முழுமையாக நடக்கும் அப்படி பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல துலாம் ராசி சித்திரை நட்சத்திரம் இது செவ்வாயோட நட்சத்திரம் தசாபுத்தி காலங்கள் ஏழு வருடங்கள் என்னோட கேல்குலேஷனுக்கு ஒரு ரெண்டு வருஷத்தை எடுத்துக்கிறேன் ராகு திசை ஒரு பதினெட்டு வருஷம் மொத்தம் இருபது வயசு வரைக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் கொடுக்கும் நான் ஆறாம் இடத்துல கோச்சார ரீதியாக ராகு இருக்கும்போது ராகு திசை நடக்குது அப்படின்னா அந்த காலகட்டங்கள் எப்படி இருக்கும் வளர்ச்சியை கொடுக்குமா அப்படின்னு கூட்டா நோய் எதிரி கடன் அப்படிங்கிற ஏதோ ஒன்று கொடுத்து உங்களை கஷ்டப்படுத்தும் இது வரைக்கும் நல்லா இருந்தேங்க உடம்பு சார்ந்த விஷயத்தில் நல்லா இப்போ வந்து வீக்னஸாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குதுங்க அப்படின்னு சொல்லுவீங்க இல்லை எதிரிகள்னால் மறைமுக எதிர்ப்புகளை தெரிவிக்கக்கூடிய உங்களை அப்படியே மறைமுகமாக பொறாமை போட்டி அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய காலங்கள் அதே மாதிரி கடன் இல்லை ஒரு சில பேருக்கு கடன் உபாதைகள் அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடிய இருக்குங்க ஏன்னா ஹோம் லோன் வெஹிக்கல் லோன் ஏதாவது ஒரு லோனை வாங்கி இந்த காலகட்டத்தில் மாட்டிக்கிட்டு இருப்பீங்க படிக்கிற மாணவர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தீங்க அப்படின்னா நிறைய கஷ்டப்பட்டு நீங்கள் இந்த முன்னேற்ற நிலைமைக்கு வரும் நிறைய பேர்த்தோடைய எதிர்ப்புகள் உங்களுக்கு மேலே காட்டுவாங்க உங்களுக்கு ஃபேவரான பீரியடாக அப்படின்னு கேட்டால் ஆறாம் அதிபதி திசை நடக்கும்போது கோச்சார ரீதியாக ஆர்லர் ஆக இருக்கும்போது தசை நடத்தும் போது உங்களுக்கு எதிர்ப்புகளும் தடைகளும் தாமதங்களும் ஏற்படவும் ஆனால் அதை மீறி நீங்க ஜெயிக்க போறீங்களா கண்டிப்பா எட்டாம் இடத்துல இருந்து குரு பார்வைகள்னால் பலம் சேர்ப்பார் அப்படிங்கறது உண்மையான விஷயம் வரைக்கும் உங்க குடும்பத்துல ஒரு நிம்மதி இல்ல அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த காலகட்டத்துல நிம்மதியை அதிகமா கொடுப்பாரு நிறைய பிரச்சனைகள் இருந்து விடுப்பார் என் வார்த்தைக்கு முக்கியத்துவமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நீங்க இந்த வயசுல சொன்னீங்கன்னா இந்த காலகட்டத்துல உங்க வார்த்தைக்கு ஒரு மரியாதை வரும் அதே மாதிரி விரயத்தை கொடுத்து சுப விரயங்களை சில பேர்த்துக்கு திருமணமாகும் வண்டி வாகன சேர்க்கை நல்லாயிருக்கும் வீடு மனை வாங்குவீங்க கிரகப்பிரவேசம் பண்ணுவீங்க இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இந்த ராக திசையில் அப்பாவுக்கு மட்டும் ஒரு சில விஷயங்களை நீங்கள் பார்த்துக்கணும் தந்தையார் வழி உறவுகளில் ஒரு சில விஷயங்களை நீங்கள் பார்த்துக்கணும் அப்படிங்கும் போது தான் நல்லதை கொடுக்கும் வளர்ச்சியை கொடுக்கும் இந்த எட்டையில் மறைவு குரு மூணு மூணு ஆறுக்கு அதிபதியான இந்த தசா காலங்கள்ல மூணுக்கும் ஆறுக்கும் அதிபதி குரு அப்படி வளரும் போது ஒரு வளர்ச்சியை கொடுக்குமானாலும் ஒரு சில தடைகளை மீறி வளர்ச்சியை கொடுக்கும் அடுத்தது குரு திசை இருபது வயசுல இருந்து முப்பத்தாறு வயசு எந்த திசை ஆப்டா உங்களுக்கு நடக்கும் அப்படின்னா கண்டிப்பா குரு திசை உங்களுக்கு கண்டிப்பா இரநூறு பெர்சன்ட் கோச்சாரப்படி குரு என்ன இருக்கோ அதுபடி இருக்கும் அஷ்டம குரு உங்களுக்கு குரு மறையறது சுக்கரனுடைய ராசிக்கோ லக்னத்துக்கோ மறையும் போது குரு நன்மையை தான் பண்ணுவார் ஆனால் கோச்சாரப்படி குரு வரும்போது பொருளாதார நெருக்கடியை கொடுப்பார் ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸில் ஃபினான்ஷியல் பிரச்சனை கொடுப்பார் ஆனால் செலவு ஆகும் கடனை கொடுப்பாங்க செலவு பண்ணுவீங்க அப்படி ஒன்ற விஷயம் மட்டும் நல்லது நடக்கும் எனக்கு குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும் அதே மாதிரி இவ்வளோ நாள் எனக்கு வந்துங்க கும்பாபிஷேகம் பண்ணணும் கிரக பிரவேசம் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் நடத்தணும் பிள்ளைகள் வழியில் திருமணம் அப்படிங்கிறது நடந்தேறும் அப்படிங்கிறது ஒன்று நடக்கும் ஏ அதே மாதிரி உங்கள் குடும்பத்துக்கு தேவையான செலவுகளை இப்போது கரெக்டாக பண்ணுவீங்க அதே மாதிரி உங்கள் வாக்குக்கு மதிப்பளிக்காத சில பேர் இப்போ வாக்கை கேட்டு உங்களுக்கு ஒரு அட்வைஸராக அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க நீங்கள் என்ன சொன்னாலும் அது ஒரு நல்லதுக்கு அப்படிங்கிறத வச்சு நிறைய பேர் உங்ககிட்ட யோசனை கேட்பாங்க உங்களை ஒரு பெரிய மனுஷனாக பார்ப்பாங்க இந்த குரு திசை ஆனால் எட்டாம் இடத்துக்கு குரு கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணும் எங்கன்னா பொருளாதார நெருக்கடியை கொடுக்கும் கடனை கொடுக்கும் எதிரியை கொடுக்கும் இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் பண்ணும் நோயை கொடுக்கும் நோயினால ஹாஸ்பிட்டலில் போய் செலவு சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் பெருசாக யோசிப்பாங்க அந்த மாதிரி விஷயங்கள்லாம் குரு திசையெல்லாம் நடக்கும் குரு திசை பாசிட்டிவாக சொல்லணும் அப்படின்னா நிறைய நல்ல விஷயங்கள் வீட்டில் நடக்கும் சுபகாரியங்கள் ஆனால் எட்டாம் இடத்துல செலவு தான் அதிகமாக கொடுக்கும் அதுதான் பிரச்சனை மாதிரி தாயார் உடல்நிலையில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும் இது மாதிரி விஷயங்கள் தாயார் உடல்நிலை நல்லா இருக்கும் ஆனாலும் ஒரு சில விஷயங்களில் நீங்கள் யோசித்து செயல்படுறது அப்படிங்கிறது நல்லது கொடுக்கல் வாங்கலில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் நீங்கள் எட்டாம் இடத்துல குரு மறைவும் போது கொடுக்கல் வாங்கலாம் பிரச்சனை யாரை நம்பி பணத்தை கொடுக்கறது வட்டிக்கு பத்துக்கு நூறு கொடுக்குறேன்னு சொன்னா நம்பிட்டு போறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சத்தியமா நம்பாது அதை வந்து மறந்துடுங்க இன்வெஸ்ட்மெண்ட்டு இந்த காலத்துக்கு உகந்தமான காலம் கிடையாது அடுத்தது சனி திசை முப்பத்தாறு வயசுல இருந்தா ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் சனி ஐந்தாம் இடத்து சனியாக குரு வந்து உங்களுக்கு எப்படி கொடுப்பார் சனி என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா சனி திசை முழுக்க ஜாகிரதையாக இருக்கக்கூடிய திசை துலாம் லக்னமாக இருக்கும் போது நட்பு கிரக திசையாக இருந்தாலும் சனி திசை எந்த இடத்துல இருக்கிறாரோ கோ அந்த பலனை கொடுப்பார் இப்போ கோச்சாரப்படி பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துல சனி போது உங்க பிள்ளைகளால் துன்பங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு மகன் மகளுக்கு கல்யாணமே ஆகலைங்க திருமணம் பண்றதுக்கு தான் லேட் ஆகுதுங்க அப்படின்னா இப்போ கொஞ்சம் தள்ளி போகும் தடை தாமதங்களுக்கு பிறகே வெற்றியை கொடுக்கும் சனி திசை குலதெய்வ வழிபாடு முக்கியமானது இந்த சனி திசையில கடவுளை கூடாது ஏன்னா பொருளாதார நெருக்கடியில இருந்தா என்ன பண்ண நெருக்கடியை எப்படி சேலஞ்ச் பண்ணி வெளில வரணும்னு யோசிச்சிட்டு இருப்பீங்களே தவிர எப்படி பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சனி திசையில் கொஞ்சம் ஆன மாதிரி இருக்கும் அதே மாதிரி கலத்தர வலையில் பிரச்சனை உங்களுக்கே சில மன உளைச்சல்கள் மன போராட்டம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும் திருமண வலையில் இல்லை கணவன் மனைவிக்கிடையே ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய திசையாக இந்த திசை இருக்கும் அதே மாதிரி உங்களுக்கு மனதளவிலையோ உடல் அளவிலோ ஒரு சில தாக்கங்கள் ஏற்படும் அதிர்வலைகளில் அதிர்வலைகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுக்கு மாற்றுக்கருது கிடமில்ல இந்த சனி திசை உங்களுக்கு முழு பலன் தெரியணுன்னா உங்கள் ஜாதகத்தில் என்ன ஆதிபத்தியம் கரகத்துவம் வாங்கியிருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கணும் ஆனால் இந்த ச கோச்சார ரீதியாக சொல்லும் போது கண்டிப்பாக ஒரு எண்பது சதவீதம் நடக்கும் தசா புத்தியோட சொல்லும் போது தொண்ணூறு சதவீதமே நடக்கும் அப்படிங்கும்போது இந்த தசா காலங்களில் சனி திசா காலங்களில் ரொம்ப ரொம்ப கவனமும் எச்சரிக்கையும் இருக்க வேண்டும் ஆனால் குரு உங்களுடைய குடும்பத்தை பார்க்கறதுனால உங்கள் குடும்பத்துக்கு நல்ல ஒரு பெயர் புகழ் அப்படிங்கிறது கிடைக்கும் அது உங்களுக்கு பிரச்சனை இருக்காது தின் துன்பங்கள் இல்லாமல் இருப்பதே நன்மை அப்படிங்கிறது மாதிரி குரு நல்லது செய்ய தான் அவரை காத்து கொண்டிருக்கிறார் இருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம் இந்த சனி திசை என்னவாக இருந்தாலும் இந்த குரு வந்து உங்களுக்கு கை கொடுப்பார் அந்த பார்க்குற இடங்கள் பலன்கள் உங்களுக்கு நல்லபடியான பலன்களை உங்களுக்கு பாசிட்டிவாக கொடுக்கும் அடுத்தது புதன் திசை துலாம் ராசிக்கோ லக்னத்துக்கோ இந்த புதன் திசை என்பது ஒம்போதும் பனிரெண்டுக்கும் உடைய யோகாதிபதியாக வராது மேற்கொண்ட இடங்களில் வலிமை பெற்றிருக்கும் நிலையில அவரோட அவரால் ஜாதகருக்கு ஒரு நல்ல பல யோகங்கள் கிடைக்கும் பனிரெண்டில் வலி பெற்றால் உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வெளிநாடு வேலை சம்மந்தப்பட்ட சம்பந்தப்பட்ட நன்மைகளை கொடுப்பார் ரக்னத்திலும் நான்கு ஐந்தாம் இடங்களில் நட்பு பலம் பெறுவது ஒரு கூடுதலான சிறப்பு அப்படிப்பட்ட புதன் திசை உங்களுக்கு எப்படி கொடுப்பார் அப்படின்னா நல்ல ஒரு பாக்கியத்தை கொடுப்பார் செலவுகளை சுப செலவுகளாக மாற்றி கொடுப்பார் நிறைய கல்யாணம் பண்ணுவீங்க திருமணம் செய்வீங்க உங்களுடைய குழந்தைங்களுக்கு நல்ல வரன் தேடுவீங்க ஆனால் இதில் என்ன சிக்கல் அப்படின்னா குழந்தைங்க நல்லபடியாக புதன் திசையில் கல்யாணம் பண்ணாலும் இந்த எட்டாம் இடத்து குரு ஒரு சில பாதகங்களையும் கொடுப்பார் அப்படிங்கிறதுக்கு மாற்று கருத்துக்கிடமில்ல சில இடத்துல நல்லதும் சில இடத்துல கெட்டதும் கண்டிப்பாக அப் அண்ட் டவுன்ஸை கண்டிப்பாக கொடுத்துருவார் இந்த புதன் திசையில ஆனால் யோகாதிபதியாக செயல்படுறதுனால உங்களுக்கு யோகத்தை தான் அதிகமாக அள்ளி கொடுப்பார் அதன் மூலியமாக பிரச்சனையை கொடுப்பார் இதுதான் உண்மையான விஷயம் அந்த புதன் திசையில நீங்கள் கடந்து வருவது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல ஒரு ஆவரேஜ் பொசிஷன் அப்படின்னு சொல்ல ஒரு நியூட்ரல் பொசிஷனான ஒரு விஷயம் வீடு வாங்குறவங்க வீடு வாங்கலாம் மனை வாங்குறவங்க மனை வாங்கலாம் உங்கள் வாக்கை கேட்டு நடந்துக்கக்கூடிய விஷயங்கள் அப்போ நடக்கும் உங்களை ஒரு பெரிய மனுஷனாக பார்ப்பாங்க அதே மாதிரி உங்களுடைய குடும்பத்துல ஏற்கனவே நிறைய நிலுவையில் இருந்த கடன்கள் பிரச்சனைகள் எல்லாம் குறைய தொடங்கும் சனி திசை மாதிரி புதன் திசை இல்லைங்க அப்படின்னு நீங்க சொல்ற அளவுக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடான திசையா இருக்கும் அதுலேருந்து மீண்டு வந்து ஒரு நல்ல ஒரு புது வாழ்க்கையை வாழ்வீங்க அப்படின்னு சொல்லலாம் இந்த எட்டாம் இடத்து குரு கொடுக்கல் வாங்கலில் மட்டும் கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான்ஸில் கொஞ்சம் யோசிச்சு முடிவெடுங்க துறை சார்ந்த நிபுணர்கள்கிட்ட உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து அதற்குரிய அவுட்புட்டை நீங்கள் தெரிஞ்சுக்குங்க அடுத்தது கேது திசை எழுவத்தி ரெண்டு வயசுலேருந்து எழுவத்தி ஒம்பது வயசு வரைக்கும் இந்த கேது திசை ஆன்மீக நாட்டம் ஆன்மீக சுற்றுலா போன்ற விஷயங்களில் கலந்து கொள்வது ரொம்ப நல்லது உங்கள் கால ஜாதகத்துக்கு கேது இருக்கும் இடத்துக்கு குரு பார்வைப்பட்ட ரொம்ப நல்லதை கொடுக்கும் இப்போ ரெண்டாம் இடத்துக்கு ராகு வந்திருக்கு கேது வந்திருக்கும் போது என்ன செய்யும் பன்னெண்டாம் இடத்து கேது என்ன செய்யும் ரெண்டாம் இடம் இல்லை பன்னெண்டாம் இடம் பன்னெண்டாம் இடத்து கேது உங்களுக்கு விரயத்தை கொடுக்கும் அது என்ன மாதிரி வரையும்னா சுப விரயமாக இருக்கலாம் தூக்கம் வராமல் கஷ்டப்படலாம் இந்த காலகட்டத்தில் உடம்பும் மனசும் தெளிவாக வச்சுக்கணும் மெடிடேஷன் பண்ணுங்க யோகாசனம் பண்ணுங்க கண்டிப்பாக நல்லதுனால அடுத்த சுக்கரதிசை எழுவத்தி ஒம்பது வயசுல இருந்து தொண்ணூத்தி வயசு இது லக்னமாக இருபோது லக்னாதிபதி திசை துலாம் ராசிக்கு ஒரு யோகாதிபதி திசை உங்கள் லக்னாதிபதியோ ராசியாதிபதி திசை இந்த திசை உங்களுக்கு முழுக்க நன்மையை கொடுக்கும் உத்தியோகத்தில் இவ்வளோ தொழிலில் யாராக இருந்தாலும் மிகப்பெரிய வளர்ச்சி உங்களுடைய ஜென்ரேஷன் ஜென்ரேஷனா வளரக்கூடிய ஒரு சொத்து மதிப்பு அப்படிங்கிறது திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது எட்டாம் இடத்துக்கு குரு கொடுத்து பொருளாதார சிக்கல் கொடுத்தாலும் திடீர் பணம் வரவுலாம் மாற்றவே முடியாது அதிர்ஷ்டங்களும் கிடைக்க வாய்ப்பு இருக்கு சுக்கர திசை முழுமா என்ன அனுபவிக்க முடியாத சுக்கர திசைங்கிறது தான் ஒரு சில ஏமாற்றங்கள் இருக்குமே தவிர இந்த திசை உங்களுடைய குடும்பத்தை மிகப்பெரிய அளவுல மதிப்பும் மரியாதையும் கொடுக்கும் இந்த எட்டாம் இடத்து குரு அப்படிங்கிறது தொல்லைகளும் துயரங்களும் விஷயங்களும் பண்றதுக்கு காத்துக்கிட்டு இருக்கும் இந்த குரு தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமை தோறும் நீங்கள் குரு தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு வந்தால் மிகப்பெரிய நல்ல மாட்டாங்க சில பேர் சாய்பாபா வேண்டுவீங்க அவங்களுக்கும் இது ரொம்ப நல்லது வியாழக்கிழமை வியாழக்கிழம ஏதாவது ஒரு வேலையில் ஃபாஸ்டிங் இருந்து நீங்கள் அருகில் இருக்கும் கோயிலுக்கு சாய்பாபா கோயிலோ இல்லை சிவன் கோயிலுக்கோ சென்று கொள்வது மிகப்பெரிய நற்பலன்களை உங்களுக்கு கண்டிப்பாக தரும் இவங்க என்னென்ன இன்னும் விஷயங்கள் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அம்மன் கோயிலுக்கு சென்று ஒரு அஞ்சு அகல் தீபத்தை ஏற்றி வழிபட்டு வந்தா நெய் தீபத்தை ஏற்றி வழிபட்டால் ரொம்ப நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் அதே மாதிரி வெள்ளிக்கிழமையில் சுக்கரகோரையில் மகாலட்சுமி வழிபாடு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு சொன்னால் மாற்று கருத்துக்கில்ல இந்த துலாம் ராசி சித்திரை நட்சத்திரத்துக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மனநிம்மதியும் மனோதைரியமும் ஆரோக்கியத்தையும் கொடுக்க வேண்டும் என்று என்பரும்போன் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன் பால்க வளமுடன் திருச்சிற்றம்பு